இன்றைக்கி எப்பவும் போல் சீக்கிரமாக எழுந்து குளிச்சுட்டு அடுப்பும் வந்து பற்ற வச்சாச்சு. ஒரு சைடு வந்து சோறு வெந்துகிட்டே இருக்குது. இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு வந்து இன்றைக்கி சேப்பங்கிழங்கும் வெள்ளரிக்காவும் இருந்தது. அதனால் வெள்ளரிக்காவை குழம்பு செய்ய முடியும், சேப்பங்கிழங்கையும் குழம்பு செய்ய முடியும். ஆனால் வெள்ளரிக்காவை பொரியல் வந்து பண்ண முடியாது. அதனால் சரி ஓகே, அப்போ நம்ம வெள்ளரிக்காவை குழம்பு செஞ்சுட்டு சேப்பங்கிழங்கே பொரியல் பண்ணிடலான்னு சொல்லிட்டு சேப்பங்கிழங்கை வேக வச்சுட்டேன். வேக வச்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, இது நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா இங்கே கேரளாவில் மரவள்ளி கிழங்கு எப்படி விளையுதோ அதே மாதிரி சேப்பங்கிழங்கும் நல்லாவே விளையும். நல்லா பெருசு பெருசாக இந்த மாதிரி இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மரவள்ளி கிழங்கு மாதிரியே இருக்கும். ரெண்டுமே சேமாக தான் இருக்கும். வேக வச்ச சேப்பங்கிழங்குலேருந்து கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டுட்டே இருந்தால் அப்படியே மரவள்ளி கிழங்கு மாதிரியே இருந்தது. அதுலேருந்து சரி வேக வச்சதுலேருந்து பாதி வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா வீட்டில் ஒரே ஒரு மரவள்ளி கிழங்கு இருக்குது. அது கூட வந்து பார்த்திங்கன்னா இதையும் வந்து ஈவினிங் போல் நம்ம ஸ்நாக்ஸாக செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு பாதி எடுத்து வச்சுட்டேன். மிச்சம் கொஞ்சமாக வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதுவே நல்லா வந்து வெந்து வந்தாலே நல்லா குழஞ்சி போயிருக்கும். அந்த மாதிரி இல்லவே இல்லை. அதுக்கப்புறம் சிம்பிளாக வெங்காயம் பூண்டு நல்லா தட்டி போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வெந்து வந்த இந்த சேப்பங்கிழங்கை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சூப்பராக வந்து சேப்பங்கிழங்கு வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. சைட்லேயே வெள்ளரிக்காய் குழம்புக்கு பருப்பும் வெள்ளரிக்காவும் வேக வச்சுருந்தேன். அதை வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டு குழம்பு இதில் சேர்த்துட்டா குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.